அனைவருக்கும் வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்கிற கோட்பாடுபடி நமது முன்னோர்கள் வாழ்ந்தனர் என்று சொல்லலாம். குடலை கழுவி உடலை வளர என்று சொல்வார்கள். அதாவது குடல் சுத்தமே நமது உடம்பிற்கு மிகவும் ஆரோக்கியமானது என்று சொல்வார்கள். அந்த வகையில் நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி. இதை மிளகு தக்காளின்னு சொல்லுவாங்க, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க, உலகமாதா, விடைக்கந்தம், வாயசம், காகமாகி, மணித்தக்காளி செடின்னு சொல்லுவாங்க. இது வீட்டுத் தோட்டமாகவும் வயல்வெளிகளிலும் தானாக வளரக்கூடியது என்றாலும் வியாபார ரீதியாக இன்று பரவலாக வளர்க்கப்படுகிறது. ஆனாலும் அந்த அதில் உள்ள அந்த கீரைகள் மட்டுமே நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஆனால் அந்த கனிகளை அப்படியே விட்டுருவோம். ஆனால் கனிகளில் அற்புத மருத்துவ குணம் உண்டு உண்டு என்று சித்த மருத்துவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அந்த காய்களை வற்றலாக வைத்து நம்ம.